எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு. என் தமிழ் அன்னைக்கு முதற்கண் வணக்கம். இங்கிருக்கும் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். இன்று நான் பேச போகிற தலைப்பு யாமறிந்த மொழிகளிலே. ஆஹா, இந்த தலைப்பை கேட்கும் போதே நம் செவிகளுக்கு விருந்தளிக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழினம் என புறப்பொருள் வெண்பா மாலை எனும் தமிழ் இலக்கண நூல் பெருமிதத்துடன் கூறும் வழிகளே இவை. காலங்கள் பல மாற்றமடைந்தாலும் உலகினின் கண்டங்கள் பல அழிந்தாலும் அழியாத செல்வமாய் விளங்குவது தமிழ் மொழியே. இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்து கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வண்டமிழாய் பைந்தமிழாய் வலம் வரும் ஒரே மொழி தமிழ் மொழியே. எண்ணற்ற புலவர்களும் அரசர்களாலும் சங்கமிட்டு நடத்தப்பட்ட ஒரே மொழி தமிழ் மொழி. இதனை கருத்தில் கொண்டு பாவேந்தர் பாரதிதாசன் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய கீரும் இனி என்ன என்பேன் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் என பெருமிதத்துடன் கூறியுள்ளார். தமிழ் முதற் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் என பகுத்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அகத்தியம் என்னும் நூல் முதற் சங்கத்தில் தோன்றிய முதல் நூலாக கருதப்படுகிறது. தொல்காப்பியம் இடை சங்கத்தில் தோன்றிய நூலாக கருதப்படுகிறது. திருக்குறள் கடை சங்கத்தில் தோன்றிய நூலாக கருதப்படுகிறது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் என தமிழின் சிறப்பை பாவேந்தர் பாரதிதாசன் கூறியுள்ளார். யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் பெருமைகளை கூறியுள்ளார் பாரதியார். சொல்லின் இனிமை, பொருளின் இனிமை, ஓசையின் இனிமை, இலக்கணத்தின் இனிமை, இலக்கியத்தின் இனிமை என பல இனிமைகள் நிறைந்த நம் தமிழ் மொழி நமது தாய்மொழி என கூறுவதில் நாம் பெற்ற பெருமை அல்லவா? இந்திய நாடாளுமன்றத்தில் இரு அவை கூட்டத்தின் போது அப்போதைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழையே செம்மொழியாக அறிவித்தார். ஏன் உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை பெற்றுவிட்டது. ஊர் கூடி தேரிழுத்து தமிழ் இருக்கைக்கு பொருள் கொடுத்து இதனால் தமிழ் என்றைக்கும் சாகாது என நான் பெருமிதத்துடன் கூறுகிறேன். என் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என கூறி என் உரையை முடித்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி விடை பெற்று வாழ்க தமிழ், வாழ்க தமிழுடன். நன்றி, வணக்கம்.